சிரமமான ஒரு சூழல். ஆனாலும் கூட அதனையும் கடந்து அவர்கள் அந்த சூழலை எதிர்கொண்டு எம்பெருமானுடைய
விளக்கு வாங்கணும், விளக்கு. தீபம் ஏற்றுவோம் வாங்க. விளக்கை இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றணுங்க. இருபத்தி ஏழு விளக்குக்கு திரிய போட்டுக்குவோம், சரிங்களா? இருபத்தேழு விளக்கு ஏற்றணும், சரிங்களா? ஸோ எல்லாம் வரிசையாக வச்சுட்டேன், சரிங்களா? இப்போ திரி போட்டுக்கலாம். திரி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அதுவுமே வந்து இது பற்ற வைக்கணும், தேங்காய் உடைக்கணும் சுற்றி, சரிங்களா? எல்லாமே ஒரே நாளில் வந்தனால எல்லாத்தையும் ஒரே நாளில் கொண்டாடுறோம். சரி இருங்க, இப்போ எல்லாத்துக்கும் வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு சட்டு போட்டுன்னு பற்ற வச்சுருவோம். தீபம் ஏற்றிட்டாங்க, அதனால தான் அவசர அவசரமாக வந்து. ஓகேவா செல்லக்குட்டீஸ்? இருங்க பற்ற வச்சுக்கிறேன். தீபங்கள் வீசும் திருக்கார்த்திகை மாசம். ஸோ இங்கே தீபம் போட்டுட்டு கோயிலில் போட்டுட்டு வீட்டில் போட. ஸோ தீபம் செமையாக வந்து இது பண்ணிட்டேன். ஸோ இப்போ எடுத்துகிட்டு போய் வாசலில் வைப்போம், சரிங்களா? வாங்க தீபம் ஏற்றுவோம். கோலம்லாம் போட்டோம்.
லெவல் வேற லெவல். நம்ம கடை வாசல்லையுமே இருக்கு. பாருங்க, அங்கே போய் எடுக்கிற. ஸோ ஏரியா ஃபுல்லாக விளையாண்டுட்டாங்க பாருங்க. செம்மையாக இருக்குல்ல, எல்லாம் வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம கடை வாசலில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றியாச்சு, இங்கேயுமே தீபம் ஏற்றியாச்சு. சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க அவங்க. நம்ம ஃபோன் கடை கஸ்டமர். ஓ தீபம் எல்லாம் ஏற்றியாச்சு, சாமி கும்பிட்டு வந்தாச்சு. எங்கள் ஏரியா வேற லெவலில் இருக்காங்க பாருங்க, வேற லெவல் மரண மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஏரியாக்காரங்க. இன்னைக்கு தான் கதவே திறந்து வச்சிருக்கேன். எல்லாத்து வீட்டையும் தீபமா எல்லாம் வெடி வெடிச்சு செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கடை வாசலுக்கே நின்று எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கலாம். வேற லெவல் வேற லெவல். இருங்க திருப்புறேன். ஸோ தீபாவளி ட்ரெஸ் தான் கார்த்திகை தீபத்துக்கும் போட்டிருக்கேன், சரிங்களா? என்னோட தீபாவளி ட்ரெஸ் தான், ஃப்ராக் தான் போட்டிருக்கேன், சரிங்களா? சரி ஓகே கைஸ், இந்த ஒரே ஒரு ஐப்ரோ எடுக்க வரேன்ட்டு இருக்காங்க. எடுத்து விட்டுட்டு நம்ம சுற்றி போட்டுட்டு லைவ் அட்டன் பண்ணிட்டு கிளம்ப போகிறோம், சரிங்களா? ஸோ எல்லாத்துக்கும் பாய். கார்த்திகை தீபம் நீங்கள் எல்லாரும் கொண்டாடினீங்களா அப்படிங்கிறது சொல்லுங்கள், சரிங்களா? எப்படி கொண்டாடினீங்க, எப்படி செலப்ரேஷன் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இங்கே எல்லாம் நட்சத்திரம், அது என்ன நிலப்பரிசு இதெல்லாம் வந்து வெடிச்சிட்டு இருக்காங்க, செம்ம அழகாக இருக்குது. சரி காய்ஸ், எல்லாத்துக்கும் பாய். இன்னைக்கு டே வந்து செமையாக போயிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் செமையாக போச்சு. சரி பாய் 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 பாய்.